இப்போ சைவத்தின் தொன்மை பற்றி சொல்லுங்க.
உலகத்திலே மிக பழங்காலம் தொட்டு இருந்த ஒரே ஒரு சமயம், அதாவது இந்திய சமயம், சைவம் ஒன்றுதான். சைவத்தின் மேற் சமயம் வேறு இல்லை, அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் என்று திருவருணை கலம்பகம் என்ற நூல் சொல்லுகிறது. நம்முடைய தமிழ் கவிஞர்கள் சொல்வதை விட வெளிநாட்டிலிருந்து இங்கு தொல்பொருள் ஆய்வுக்காக வந்த பல அறிஞர்கள் இங்கிருந்த நாகரிகங்களை எல்லாம் ஆய்வு செய்து விட்டு அதனுடைய கடைசி சாராம்சமாக சொல்கின்ற ஒரு செய்தி, சர் ஜான் மார்ஷல் என்பவர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஆய்வு செய்ய வந்தவர். அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்ற அந்த நூலினுடைய முடிவுரையிலே சொல்வது, among the revelations that Mohenjo-daro and Harappa have had in store for us, none perhaps is more remarkable than this discovery that Saivism has a long history, going back to the Chalcolithic age or even further still, and thus it proves that Saivism is the only ancient living faith in the world என்று சொல்கின்ற அந்த அறிஞர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர் அல்ல, அயல் நாட்டுக்காரர், வேற்று மதத்தைச் சேர்ந்தவர். அவர்கள் இங்கு வந்து ஆய்வுக்காக வந்தவர்கள் இந்த சைவத்திலே எவ்வளவு ஈடுபாடு கொண்டது மாத்திரமல்லாமல் இதனுடைய தொன்மையை பற்றி மனம் திறந்து வெளிப்படையாக அவர் பேசியிருப்பவர் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு பழமையான சமயத்தைச் சேர்ந்தவர்கள் நாம் என்பதிலே மிக பெருமையாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் அதை பல அன்பர்களும் அடியார்களும் நம்ம இந்திய நாட்டைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் அதை பின்பற்ற வேண்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.